ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்கள் டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். எந்த பிரச்சனைக்குமே தீர்வு இருக்குது. நீங்கள் இந்த எளிமையான டிப்ஸ் எல்லாம் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதோடு இல்லாமல் நான் என்னை வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நினச்சிக்கோங்க. நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் மூலமாக வந்து உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிறேன். நீங்கள் டெஃபினட்டாக வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தினமும் ஒரு டிப்ஸ் இருக்கும். ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு வந்து தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகி நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. வெளில வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் கொடுத்து உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா வந்து ஒரு எனர்ஜெட்டிக் இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பொருட்கள் எல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் வந்து தயவு பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி டிப்ஸை பார்த்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை பார்த்துட்டே வாங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு செட் ஆகிடும். அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவில் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் தான். ஓகே.
அதாவது வந்து சில பேருக்கு வந்து எப்போ பாரு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தை வந்து சால்வே பண்ண முடியாது. அப்படி வந்து அன்சால்வபிள் ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளால் வந்து அதை அந்த ப்ராப்ளத்தை வந்து இழுத்துட்டே இருக்கும், முடிவே இருக்காது. சில ப்ராப்பர்ட்டி மேட்டர் கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், இல்லைன்னா திருமண தடை இருக்கும், அந்த வேலையில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சில ப்ராப்ளங்கள் ப்ராப்ளங்கள் வந்து எந்த கோவில் கோவிலெல்லாம் சுற்றுவாங்க, எப்படி இருந்தாலும் வந்து அவங்களால சால்வ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி அன்சால்வபிள் ப்ராப்ளம்ஸ், தீர்க்கவே முடியாத ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு விநாயகர் படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளுடைய இன்னர் மைண்டு, இன்னர் மைண்டுனா எப்பவுமே நம்ம சேன் பண்ணிட்டு இருக்கணும். லலிதம் லம்போதரம், அதாவது லலிதம் மந்திரங்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து எல்லாமே வந்து பீஜ மந்திரமாக அட்டாச் ஆகிருக்கும். லம் ரம் யம் அதெல்லாம் வந்திருக்கும். லலிதம் லம்போதரம் இது வந்து விநாயகருக்குரிய மந்திரம். இது வந்து அப்டக்கள்லாம் வந்து தூள் தூளாக துவச்சிடும். இப்போ நம்ம சூரத்தேங்காய் உடச்சா எப்படி தூள் தூளாக போகும்னு சொல்லி நினைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தூள் தூளாக ஆக்கிடும் நம்மளுடைய இதை. இது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, ஒரு விநாயகருக்கு போய் ஒரு நல்ல வந்து என்னுடைய ப்ராப்ளம்லாம் தூள் தூளாக ஆகணும்னு சொல்லி ஒரு சூரத்தேங்காயை உடைச்சிட்டு இந்த மந்திரத்தை வந்து இன்னர் மைண்டில், அதாவது உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்டே இருங்க. சொல்லிகிட்டே இருக்கலாம், டே நைட்டு எப்போவுமே சொல்லிகிட்டே இருக்கலாம். லலிதம் லம்போதரம், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் வந்து தூள் தூளாக தகர்ந்து போயிடும். இது பண்ணி பாருங்கள்.
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு ஏதாவது வந்து என்கிட்ட பொருட்கள், ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்களே என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.